தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் மழைநீர் சேகரிப்பு பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் மக்கள் கடும் இன்னல்களுக்கும் ஆளாகி வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். மழை சேகரிப்புக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் மழைநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதால் அந்த பகுதி மக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். 20 நாள்களுக்கு மேலாகியும் பள்ளம் மூடப்படாமல் இருப்பதால் விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பார்த்திபன், சென்னை ஆர்கே நகர் பகுதியில் புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் அந்த மழைநீர் சேகரிப்பு வடிகால் பணிகளானது முழுவீச்சில் நடைபெறவில்லை, மந்தமாக நடைபெற்று வருவதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதிகாரிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட வண்ணாரப்பேட்டை ஏஇ கோவில் தெரு பகுதியில மழைநீர் சேகரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. மந்தகதியில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மழைநீர் பணிகள் குறிப்பாக அந்த பகுதியில பெய்யக்கூடிய மழையினால வந்து மழைநீர் தேங்கி கழிவுநீர் கலந்து துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். இதனால் தங்களுக்கு நோய் எது, அதாவது அவர்கள் வரக்கூடிய இந்த பிரச்சனையை வந்து எங்களுக்கு வந்து நோய் பரவக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருப்பதாக வந்து குற்றச்சாட்டை பதிவு செய்கிறார்கள். கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுவதால் 20 நாட்களுக்கு மேலாக தேங்கி இருக்கக்கூடிய கழிவுநீரை அகற்றுவதற்கும் மாநகராட்சி அதிகாரிகள் வரவில்லை, அந்த பணிகள் நடைபெறுவதற்கும் மாநகராட்சி துரிதமாக செயல்படவில்லை என்றுதான் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். பல முறை இது குறித்து புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில தாங்கள் வந்து மிக பெரும் ஒரு சாலை மறியலில் ஈடுபடுவோம் என்று அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில ஏற்கனவே வந்து தமிழக முதலமைச்சர் வந்து பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வரக்கூடிய பருவமழைக்கு ஏற்பாடுகள் செய்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் தற்பொழுது வரை நம்ம திரையில காண முடியும், ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட இந்த வண்ணாரப்பேட்டை ஏஇ நகர் பகுதியில முழுவதுமே வந்து மழைநீர் வடிகால் பணிகள் மந்தகதியில் நடைபெற்று வருவதை காண முடிகிறது. அதுல வந்து முழுவதுமாக வந்து கழிவு நீரும் மழைநீரும் தேங்கி நிற்கிறதை காண முடிகிறது. இப்படி ஒரு சூழல்ல எப்படி வந்து திடீரென்று மழை காலம் வந்து தொடர்ந்து 2 நாட்கள் மழை வந்தாலும் இந்த பகுதியெல்லாம் மழைநீரானது சூழ்ந்திருப்பதாகவும் இதனால் வந்து கடும் இன்னலை நாங்கள் சந்திக்கிறோம் என்று அப்பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்தாலும் சரி, இது அலட்சியமாக மாநகராட்சி அதிகாரிகள் இருக்கிறார்கள் எனவும், எனவே தமிழக அரசு கவனத்தில் வைத்து அந்த மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்றக்கூடிய பகுதியில உரிய ஒப்பந்ததாரர்களை வர வைத்து அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் தற்போது இவர் வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.